தலைப்பு செய்திகள்.
வடக்கில் இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் கொலை விசாரணைகள் துரித கதியில். திஸ்ஸ விகாரைக்கு எதிராக இன்று மீண்டும் போராட்டம். வவுனியாவிலிருந்து புதிய சொகுசு சேவையினை முன்னெடுத்துள்ள இலங்கை போக்குவரத்து சபை. பிரஜா சக்தி திட்டம் தமிழ் தேசிய அரசியலை வேரிலேயே அழிக்கக்கூடிய ஆபத்தானது, ஜோதிலிங்கம் தெரிவிப்பு. மியன்மரில் ஆள்கடத்தலில் ஈடுபட்ட பதினோரு பேருக்கு மரண தண்டனை.
விரிவான செய்திகள்.
வடக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் படுகொலை தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: வடக்கு மாகாணத்தில் கடந்த காலங்களில் ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள், படுகொலைகள், கடத்தல்கள், காணாமல் ஆக்கப்படல்கள் மற்றும் ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்பில் தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விசாரணைகளின் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதுடன் ஆதாரங்களும் கிடைத்துள்ளன. எனவே இந்த விடயம் தொடர்பில் விரைவில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஊடகவியலாளர் மீதான துன்புறுத்தல்கள் மற்றும் ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்பில் எமது அரசாங்கம் விசாரணை நடத்தியே தீரும் என தெரிவித்துள்ளார். யாழ் தையிட்டி திஸ்ஸவிகாரையை உடனடியாக அகற்றுமாறு கோரியும் திஸ்ஸவிகாரை மற்றும் அதனை சுற்றியுள்ள காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தியும் இன்று சனிக்கிழமையும் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் திஸ்ஸவிகாரைக்கு அருகாகே போராட்டங்கள் இடம்பெறவுள்ளன. இன்று மாலை நான்கு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும், பௌர்ணமி நாளான நாளை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும் போராட்டம் நடைபெறும். இந்த போராட்டத்தில் அனைத்து தமிழ் கட்சிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரையும் கலந்து கொண்டு ஆதரவு வழங்குமாறு போராட்ட ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். வவுனியாவிலிருந்து கொழும்பிற்கான புதிய சொகுசு பேருந்து சேவையொன்று இலங்கை போக்குவரத்து சபையின் வவுனியா சாலையினரால் இன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது. குறித்த பேருந்து சேவை வவுனியா புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தினமும் காலை ஒன்பது ஐந்துக்கு புறப்பட்டு புத்தளம் வழியாக கொழும்பை சென்றடையும். வவுனியா சாலைக்கு சொந்தமான சொகுசு பேருந்துக்கள் இல்லாத நிலையில் அனுராதபுரம் சாலைக்கு சொந்தமான பேருந்தின் மூலம் இச்சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த சேவையானது முதற்கட்டமாக ஒரு வழி பாதை கொண்டதாக அமைந்துள்ளதுடன் எதிர்வரும் காலங்களில் அது விஸ்தரிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
இதேவேளை வவுனியாவிலிருந்து கொழும்பிற்கு ஒரு பயணிக்கு ஆயிரத்தி நானூற்று அறுபது ரூபாய் கட்டணமாக அறவிடப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டம் ஒன்றை கொரிய நிறுவனம் ஒன்றிற்கு வழங்கியதனூடாக அரசாங்கத்திற்கு இரண்டு கோடி ரூபாவிற்கு அதிகமான நட்டத்தை ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட இரண்டு பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள முறைப்பாட்டை ஜூலை மாதம் பத்தாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த முறைப்பாடு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது விடயங்களை முன்வைத்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்னும் நிறைவடையவில்லை எனவும் அதன் முன்னேற்றத்தை அறிக்கையிடுவதற்கு திகதியொன்றை வழங்குமாறு கோரியிருந்தனர். முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதவான் முறைப்பாட்டை எதிர்வரும் ஜூலை மாதம் பத்தாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்க திகதியிட்டதுடன் அன்றைய தினம் விசாரணைகளின் முன்னேற்றத்தை அறிக்கையிடுமாறும் உத்தரவிட்டுள்ளார். பிரஜா சக்தி எனும் திட்டம் தமிழ் தேசிய அரசியலை வேரிலேயே அழிக்கக்கூடிய ஆபத்தானது என அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான யோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை நடத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியாளர்கள் அடிமட்ட மக்கள் மத்தியில் பணியாற்றுவதற்காக பிரஜா சக்தி என்கின்ற அமைப்பை உருவாக்கியுள்ளது. அந்த அமைப்பின் ஊடாக வறுமை ஒழிப்பு திட்டத்தை தாம் மேற்கொள்வதாக கூறி வருகின்றார்கள். தங்களுடைய உள்ளூராட்சி அதிகாரங்கள் இல்லாத இடங்களில் அதனை பலவீனப்படுத்துவதற்காக அந்த அதிகாரத்திற்கு சமாந்தரமாக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த பிரஜாசக்தி அமைப்பு. இது தமிழ் பகுதிகளில் உள்ளூராட்சி மன்றங்களை பலவீனப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று என்று தான் கூற வேண்டும். கிராமங்களில் அவர்கள் பிரஜாசக்தி தலைவர்களை தெரிவு செய்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி தங்களோடு நம்பிக்கையாக நிற்பவர்களைத்தான் தெரிவு செய்கிறார்களே தவிர மக்கள் தெரிவு செய்த தலைவராக அந்த தலைவர்கள் இருக்கவில்லை. இங்கு ஜனாதிபதி வருகின்ற பொழுது கிளைகள் எல்லாவற்றிற்கும் மக்களை அழைத்து வருமாறு கட்டளையிடப்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. கிராம சேவையாளர்கள், சமூர்த்தி உத்தியோகத்தர்கள் பிரஜாசக்தி கட்டமைப்புகளுக்கும் ஆட்களை அழைத்து வர கட்டளையிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு மற்றும் புறநகர் பகுதியில் பொது போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் சாரதிகளில் சுமார் அறுபது சதவீதமானோர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற விசேட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இடம்பெற்ற பெரும்பாலான விபத்துக்கள் சாரதிகளின் கவனக்குறைவால் நடந்துள்ளதோடு இவர்களில் பெரும்பாலானோர் மது அல்லது போதைப்பொருள் பயன்படுத்தியுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளன.
இனிமேல் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் இருந்தால் மட்டும் பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபட முடியாது. அவர்களுக்கு முறையான பயிற்சி அளிக்கப்பட்டு விசேட அனுமதி பத்திரம் வழங்கப்படும். அனுமதி பத்திரம் இருந்தால் மட்டுமே பேருந்துகளை செலுத்த முடியும். போதைப்பொருள் பாவனையிலிருந்து மீள சாரதிகளுக்கு அரசாங்கத்தினால் உரிய சிகிச்சை வழங்கப்படும். அதேவேளை சட்டத்திற்கு எதிராக செயற்படும் சாரதிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மியன்மாரில் ஆள்கடத்தலில் ஈடுபட்ட பதினோரு பேருக்கு சீன அரசாங்கம் மரண தண்டனையை நிறைவேற்றியுள்ளது. மியன்மாரின் எல்லை பகுதியில் ஆயிரக்கணக்கானவர்களை கடத்திச் சென்று அவர்களை அடிமையாக வைத்து இணைய மோசடிகளில் ஈடுபடுத்தி வந்த பிரபல குடும்பத்தை சேர்ந்த பதினோரு உறுப்பினர்களுக்கு சீன அரசாங்கம் மரண தண்டனையை நிறைவேற்றியுள்ளது. மியன்மாரில் ஷான் மாநிலத்தில் உள்ள கோங்காய் பிராந்தியத்தில் குறித்த மோசடி மையங்கள் இயங்கி வந்தன. இந்த குடும்பம் அந்த பகுதியில் மிக செல்வாக்குமிக்க ஒரு மாபியா கும்பலாக செயற்பட்டு வந்துள்ளது. இவர்கள் சீன குடிமக்களை குறிவைத்து தொலைபேசி மற்றும் இணையம் ஊடாக பல கோடி ரூபாய் மோசடிகளை செய்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த கும்பல் சட்டவிரோத ஆயுத குழுக்களை பராமரித்தல் மற்றும் கொலை சம்பவங்களில் ஈடுபடுதல், வேலைவாய்ப்பு தருவதாக கூறி ஆயிரக்கணக்கான சீன மற்றும் ஏனைய நாட்டு இளைஞர்களை கடத்திச் சென்று மோசடி மையங்களில் கட்டாயப்படுத்தி வேலை வாங்கல், இலக்குகளை அடையாத ஊழியர்களை சித்திரவதை செய்தல் மற்றும் சிறை வைத்தல் மற்றும் முதலீட்டு மோசடிகள் மூலம் சீனாவிற்குள் பாரிய பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியில் சீன அரசாங்கம் மியன்மார் இராணுவ அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்ததை தொடர்ந்து இந்த குடும்பத்தின் முக்கிய உறுப்பினர்கள் சீனாவிற்கு கடத்தப்பட்டு ஒப்படைக்கப்பட்டனர். சீன நீதிமன்றத்தில் இவர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட விசாரணையில் இவர்களது குற்றங்கள் மனிதாபிமானமற்றவை மற்றும் நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலானவை என நிரூபிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் அக்குடும்பத்தின் தலைவர்கள் உள்ளிட்ட பதினோரு பேருக்கு தற்போது மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. மியன்மார், லாவோஸ் மற்றும் கம்போடியா போன்ற நாடுகளில் இயங்கும் இவ்வாறான மோசடி மையங்களை வேரோடு அழிப்போம் என சீனா தெரிவித்துள்ளது. இந்த மரண தண்டனை நிறைவேற்றம் எல்லை தாண்டிய குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு விடுக்கப்பட்ட ஒரு கடும் எச்சரிக்கையாக எதிர்பார்க்கப்படுகின்றது. ஈரான் அமெரிக்கா இடையிலான பதற்றத்தை தணிக்க துருக்கி முயற்சி மேற்கொண்டு வருகின்றது. இது தொடர்பாக துருக்கி அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி இஸ்தான்புல் சென்றுள்ளார். துருக்கி சென்றுள்ள அப்பாஸ், பதற்றத்தை தீர்க்க பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றோம், ஆனால் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்காக எந்த ஒரு திடமான திட்டமும் இல்லை என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், நாங்கள் நியாயமான மற்றும் சமமான பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருக்கின்றோம். அத்தகைய பேச்சுவார்த்தைகளுக்கு முதலில் பேச்சுவார்த்தைகளின் வடிவம், பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் இடம் மற்றும் பேச்சுவார்த்தைகளின் தலைப்பு ஆகிய அனைத்தும் குறித்து ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். ஈரான் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பது போன்று போருக்கு தயாராக உள்ளது என தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கொழும்பில் உள்ள இலங்கை மத்திய வங்கியின் மீது நடாத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் எண்பத்தாறு பேர் கொல்லப்பட்டனர். பலர் படுகாயமடைந்தனர். இரண்டாயிரம் கலிபோர்னியாவில் விமானம் ஒன்று பசிபிக் பெருங்கடலில் வீழ்ந்ததில் அதில் பயணம் செய்த எண்பத்தெட்டு பேர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி மூன்று ஆஸ்திரேலியா நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் ரயில் ஒன்று தடம் புரண்டதில் சாரதி உட்பட ஏழு பேர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி ஒன்பது கென்யாவில் எண்ணெய் கசிவை அடுத்து தீப்பற்றியதில் நூற்றி பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.